பொறுமையா பிடிச்சி எழுதிங்க.
அப்படியே பொறுமையா பொறுமையா சத்தனா நில்லுமா, சத்தனா நில்லுமா, ஏம்மா சத்தனா நில்லு, நில்லு அப்படியே பொறுமையா. அழுவாதம்மா,
வாழ்ந்த பிள்ளைகிட்ட நான் வாழ்ந்தேன்.
இல்லையே, இந்த பண்டார மரம் எழுதுனுங்கிறாங்க, பஞ்சனா மரம் எழுதுனுங்கிறாங்க, எல்லாத்தையும் எழுதுனுங்கிறாங்க.
எதுவுமே அந்த பரமாக்கு இருக்க கூடாது.
எல்லாத்தையும் எழுதுங்கிறாங்க. இப்ப ஐயா கிட்ட அம்மா செலவு பண்ணாங்க, ஐயா ஒண்ணுமே பார்க்கலன்னு சொல்லி பேட்டி கொடுக்குறாங்க.
எதுவுமே இருக்க கூடாதுங்க.
அதுக்குதான் பேட்டி கொடுக்கணுமா?
நீங்க பேட்டி கொடுங்க, சொல்லுங்க.
நீ தான் சொல்லணும்.
இதுக்கு நேரா போடுங்க.
என்ன
அப்படியே பாருங்க, அங்க பாருங்க,
கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பார்க்கலாம்.
அப்படியே அங்க பாருங்க.
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வேகமா சொல்றேன்.
இஷ்டமே இல்லைங்க எனக்கு.
உங்க மகளுடைய திருமணத்துல உங்களுக்கு விருப்பம் இருக்கா?
இஷ்டமே கிடையாதுங்க.
சரி.
எனக்கு இஷ்டமே இல்லைங்க. நான் உடம்பு சரியில்லாம சென்னையில கால் உடஞ்சி அம்மா வீட்டுக்கு போனேன். கால் உடஞ்சி 5 மாசமா ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி.
எனக்கே தெரியாதுங்க எந்த செய்தி. நேற்று தாங்க எல்லா செய்தியுமே எனக்கு தெரியும். தெரிஞ்சு ஃபோன் பண்ண பிள்ளைகிட்ட கொடுப்பா, பொண்ணுகிட்ட பேசணும்னு, என்னத்துக்கு பேசணும் பேசணும் எல்லாமே மறைச்சிட்டாங்க. என் பொண்ணுக்காக சொத்துக்கு மட்டும்தாங்க அலையிறாங்க.
யாரு?
அந்த கூட்டமே.
சரி.
சொத்து வேற எதுவுமே கிடையாது. என் பொண்ணெல்லாம் நல்லா வச்சிருக்க மாட்டாங்க.
ம்.
என் சொத்து மட்டும்தான் ஆசையா அவங்களுக்கு. அதுதான். ஆமா, அதுதான்.
பேரை சொல்லுங்க.
பேரை சொல்லி சொல்லுடா.
இருங்கண்ணா.
நீ பேரை சொல்லு. ஏம்மா நீ பேரை சொல்லுமா.
எனக்கு ஒண்ணுமே புரியலங்க எனக்கு.
இப்போ நேற்று வந்து டிவியில் வந்து மருத்துவர் ஐயா எந்த உதவியும் செய்யலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அவங்க ஏங்க செய்யாம இருந்தாரு? எல்லாமே எனக்கு ட்ரீட்மெண்ட்டே அவர் தானங்க பார்த்தாரு. எங்க ஒரு ரூபா கூட எனக்கு, என் புருஷன் எல்லாம் எனக்கு சொத்து சொகம் இருந்து எனக்கு ஒரு ரூபா கூட யாரும் கொடுத்தவங்க கிடையாதுங்க. யாருமே பார்த்தவங்களும் கிடையாது என்ன. அவர் தான் டாக்டர் மட்டும்தான் என்னை பார்த்தாரு, எல்லாமே செஞ்சாருங்க. யாருமே எனக்கு ஒரு என் வீட்டு சொத்து வத்து இருக்கு எனக்கு வந்து பார்க்குறவங்க கூட யாருமே இல்லை. அந்த அளவுக்கு இருந்தது.
இப்போ நீங்கள் யாருடைய பாதுகாப்பில் இருக்கீங்க? சந்திரகர்.
என்னங்க?
இப்போ நீங்கள் யாருடைய பாதுகாப்பில் இருக்கீங்க?
இனிமே ஊருக்காரங்க தாங்க எனக்கு.
இல்லை உங்களை கடத்தப்பட்டதா சொல்லி சொன்னாங்களே?
யாருமே எனக்கு கடத்தலைங்க.
இல்லை உங்கள் மகனே சொல்லியிருக்காரு. உங்கள் பையன் வந்து, உங்கள் மகன் வந்து உங்களை கடத்திட்டதாகவும் உங்கள் உறவினர்கள் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்காரு.
அதெல்லாம் பொய்யுங்க. நான் அதெல்லாம் பச்சை பொய்யுங்க. அதில் இப்போ நான் வந்து அம்மா வீட்டுக்கு போனேங்க.
ம்.
சப்போஸ் 2 நாள் தான் சண்டே போனேன் நான். சண்டே போட்டு டியூஸ்டே கால் உழந்தாக்கா அந்த கண்ணூட்டி கயிறு உழந்ததுங்க. குளிக்க போனேன். அந்த செப்பல் போட்டிருந்தா செருப்பில் மாட்டி கால் ஒரு ஸ்லிப்பாயிடுச்சு.
ம்.
எலும்பு விட்டதுனால அம்மானுக்கு அவங்க பிள்ளைய சொல்லி கொடுத்து வாஷ் பண்ணியிருக்காங்க. பொண்ணு பிள்ளைக்கு எல்லாருக்குமே வாஷ் பண்ணி இந்த சொத்துக்காக மட்டும்தான் அவங்க இருக்காங்க.
ம். ம்.
யாருமே எனக்கு ஹெல்த்தவும் இல்லை, யாருமே எதுவுமே செய்யலைங்க.
ம்.
என் ஊருக்காரங்களும் சரி, எங்கள் அம்மா வீட்லேயும் சரி. எங்கள் அம்மா வீட்டில் இவங்க சொத்து எங்கே ஆள போகிறாங்க?
போனால் விழுந்துட்டான். அவங்க தான் பார்த்தாங்க. அம்மா வீட்டில் தான் எல்லாமே பார்த்தது. ஐயா தான் எல்லாமே ஃபீஸ் கட்டுனது எல்லாமே ஐயா செஞ்சார். அம்மா வீட்டில் தான் அண்ணன் பையன்லேருந்து அக்காவிலேருந்து அண்ணன்லேருந்து என்னை அப்படியே பிள்ளை தூக்கிட்டு போகிற மாதிரி தான் என்னை தூக்கிட்டு போனாங்க. அந்த ஸ்டேஜில் தாங்க நான் இருந்தேன். என்னை தூக்கிட்டு போய் கிளத்தி நான் என்ன பண்ண போகிறேன், எங்கள் அம்மா வீட்டில் என்ன செய்ய போகிறாங்க, அம்மான பச்சை பையங்க.
ம். சரி.
இல்லை, உங்களுக்கும் தலைவரோட
எனக்கு அது தெரியாதுங்க. நான் போய் 5 மாதம் ஆயிடுச்சு.
ஏன் உங்ககிட்ட சொல்ல, உங்கள் பொண்ணு தானே, உங்ககிட்ட சொல்லாமல் என் கல்யாணம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
எனக்கு தெரியாது. எல்லாம் ஏன்னா பிளான் பண்ணி என்ன பழி வாங்கணுன்ற ஒரு காரணம்ங்க. என்ன பழி வாங்கணும், இனிமே எவ்வளோ யாரும்.
இருக்கட்டும், நீங்கள் தலைவரோட சம்சாரம் தானே, உங்களுக்கு அவருக்குள்ள மரியாதை உங்களுக்கும் இருக்குல்ல.
ஆமாங்க இருக்கும். அது அவங்களுக்கு வந்து பொறுக்கலைங்க, அவங்களுக்கு பிடிக்கல. அவங்களால கண்டிஷன்ல இருக்கணும்னு நினைக்கிறாங்க எல்லாருமே. அதை வந்து என்னால் இதுக்கு மேலே இருக்க முடியாதுங்க.
தற்போதைய வன்னியர் சங்க செயலாளர் இருக்கார் வைத்திலிங்கத்தை, உங்கள் தலைவரோட அம்மா வந்து ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி ஏதோ திட்டின மாதிரியும், நீங்கள் தான் எங்கள் பேர குழந்தைய கெடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு வீடியோ வெளியாச்சு. அதை பற்றி நீங்கள் என்னம்மா சொல்கிறீங்க?
எனக்கு அது தெரியாதுங்க. நான் வீடியோ கூட பார்க்கல. நான் ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க. என் புருஷன் உடம்பு சரியில்லாத இருந்தால் நான் ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க டிவி பார்த்து.
இல்லை, அவர் தலைவரோட 25 வருஷம் இருந்தவர், அவர் தலைவரோட ஒரு 25 வருஷம்
என்னங்க? ஆமாம் ஆமாம்
தலைவரோட காட்டாத யார் காரணம்?
இருந்தவர். அவர் கெட்டவராக இருந்தால் தலைவர் வச்சிருப்பாரா பக்கத்தில்?
ஆமாம் ஆமாம் அதாங்க. ஆமாம்,
இப்போ வந்து இந்த மாதிரி சொன்னாக்கா அது எது உங்கள் மனசில் பட்டதை நீங்கள் சொல்லுங்கள்.
அது நீங்களே அவங்க அந்த மாதிரி இல்லைங்க.
ம்.
அந்த மாதிரிலாம் ஆனால் பேச எல்லாம் சொல்லியிருந்தாங்க. பார்த்தவங்க எல்லாருமே என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, இந்த மாதிரி பார்த்தேன், இந்த மாதிரி வைத்தியம் பேசுனாங்க மாமா, எல்லாருமே சொல்லுவாங்க. நான் டிவி ஒரு வருஷம் என் புள்ள புருஷன் உடம்பு சரியில்லைன்னு நான் டிவி நான் அவ்வளோ பார்ப்பேங்க. நான் அந்த ஒரு வருஷம் அவங்க உடம்பு முடியாமலாம் ஒரு டிவி கூட நான் பார்த்ததே இல்லை. எனக்கு டிவி நினப்பே வந்ததில்லைங்க.
சரி. ஆமாம்.
இப்போ ஐயா, சின்ன ஐயாவும் பெரிய ஐயாவும் உங்களுக்கு துணையாக இருக்காங்களா, ஆதரவாக இருக்காங்களா?
ஆமாம்.
ஆனால் உங்கள் பொண்ணு துணையாக இல்லை அப்படிங்கிற மாதிரி நேற்று பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
எனக்கு நேற்று வாலிபரில் தாங்க பார்த்து எனக்கு பார்க்கவும் முடியலைங்க. எனக்கு அந்த புள்ள பொண்ணு அப்படியே சோகமாக இருக்காங்க. அவளுக்கு கண்டிஷன் என்ன மாதிரி சொல்லி கொடுத்ததாங்க. இம்மானு இப்போ கட்டி கொடுத்துட்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டா சொத்து ஆள்றன்ற ஒரே குறிக்கோள் மட்டும்தாங்க. வேற எந்த ஒரு பிள்ளைக்கு ஒரு சேஃப்டிக்கு ஒரு பாதுகாப்பு எதுக்குமே கிடையாதுங்க. பொண்ணை கட்டிக்கிட்டு சொத்து ஆளணும்ன்ற ஒரே ஒரு எண்ணம் தான்.
இன்னொரு ஒன்று விஷயம், ஒட்டுமொத்த வன்னியர்களுக்காக தலைவர் நம்ம தலைவர். ஏதோ ஒரு கிராமத்துலேருந்து ஒரு இது அவரோட பேச்சை கேட்கறது, அவரோட செயல் எல்லாம் அப்படி இருக்கும்போது அவர் குடும்பத்தில் இந்த மாதிரி ஒன்று கிடக்கு ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கிறது எப்படி, அதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமாங்க ஆமாங்க. எவ்வளோ அசிங்கமாயிடுச்சுங்க. எவ்வளவோ ஒரு அசிங்கம். அதான்றங்க அவரோட பேரு இப்போ எவ்வளவோ அசிங்கப்பட்டாச்சுங்க.
தெய்வமாக எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க தலைவரை.
எவ்வளோ அசிங்கப்பட்டாச்சு, எவ்வளவோ அசிங்கம்.
ஓகே.
அவர்
நீங்கள் எடுத்து சொல்லக்கூடாத பசங்களுக்கு, உங்கள் பிள்ளைங்க தானே.
என் பிள்ளைய வந்து என் புருஷன் வந்து ஒரு 2-3 வயசுலேயே படிக்கணும் படிக்கணும்னு சென்னையில் விட்டாங்கங்க. நான் அப்போ விட்டா கூட இங்கே லீவில் கூட வந்தால் என் பிள்ளைய என்கிட்ட விட மாட்டாங்கங்க. என் பிள்ளைய என் மேலே பாசமே இல்லாத அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ என்னன்னா, நீயா பெத்த நீயே வளர்த்த, நான் இதே தான் சொல்லுவாங்க.
அது சும்மா விளையாட்டுக்கு அது.
வளர்த்தேன் வளர்த்தேன் வளர்த்தேன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா வளர்த்தவங்க சும்மா வளர்க்கல.
சரி.